பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 27. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற ஐந்தாம் வழி திவ்ய பூசை என்பதை தியானிப்போம். முன் செய்த தியானங்களில் ஜெப வேண்டுதலும் பிச்சை தர்மமும் தவக்கிரியைகளும் திருச்சபையின் பலன்களும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற நல்ல வழிகளாம் என்று காண்பிக்கப்பட்டது. இவைகள் எல்லாம் பிரயோஜனமுள்ளதாயிருந்தாலும் இவை மனுஷனாலே செய்யப்படுகிற நற்கிரியைகள் ஆகையால் இவைகளுக்கு அளவும் உண்டு குறைவும் உண்டு. உன்னத திவ்ய பூசை அப்படி அல்லவே. திவ்ய பூசையானது மட்டுமின்றி குறைவுமின்றி சர்வ வல்லபமுள்ள தேவ கிரியையாம். அது எப்படியென்றால், திருச்சபையில் நடந்து வரும் திவ்ய பூசையும் சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி சிலுவையில் செலுத்தின திவ்ய பலியும் ஒன்றுதான் என்றே சொல்ல வேண்டியதல்லாமல் வேறல்ல. சிலுவையில் நிறைவேறின திவ்ய பலியானது சேசநாதர் அல்லவோ? திவ்ய பூசையில் தேவ பலியாக நிற்பவர் அவர்தாமே. சிலுவையிலே பலியை நித்திய பிதாவுக்கு ஒப்புக் கொடுத்த திவ்ய குரு சேசநாதர் தாமே. இதிலேயும் பிரதான குருவாக திவ்ய பூசையை முடிப்பவர் அவர்தாமே. சிலுவையிலே அவர் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். திவ்ய பூசையிலே தம்மை குருக்களுடைய கையால் ஒப்புக் கொடுக்கிறார். சிலுவையிலே மெய்யாக மரித்தார். திவ்ய பூசையிலே ஞான விதமாக அவர் மரிக்கிறார். ஆனால் அதிலேயும் இதிலேயும் ஒப்புக் கொடுக்கிற பலி ஒன்றுதான். அதிலேயும் இதிலேயும் அந்த தேவ பலியை ஒப்புக் கொடுக்கிறவர் ஒருவர்தான். இதனால் சேசநாதர் சுவாமி தம்மை சிலுவையிலே ஒப்புக் கொடுத்து பலியானது மட்டில்லாத பலனுள்ளதாகையால் அப்படித்தான் திவ்ய பூசையானது மட்டில்லாத பலனுள்ளது என்பது சத்திய விசுவாசமாம். திவ்ய பூசையின் பலன் சர்வலோக பாவத்தை போக்க வல்லதாயிருக்கிறதுமல்லாமல் இன்னும் அநேக கோடான கோடி உலகத்தின் பாவங்களை போக்கவும் வல்லதாயிருக்கிறது. இத்தனை வல்லபமுள்ள பூசை ஒரு நாளிலும் ஓரிடத்திலும் ஒரு நேரத்திலும் மாத்திரம் ஒப்புக் கொடுக்கப்படாமல் எந்நாளும் எவ்விடத்திலும் எந்நேரமும் தானே செலுத்தப்பட சர்வேஸ்வரன் திருவுளமானார். இப்படிப்பட்ட பூசை உலகத்தில் இல்லாவிட்டால் இப்போது உலகமெல்லாம் வெந்தழிந்து சர்வசங்காரமாகி இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அநீதம் நிறைந்த இந்த உலகத்தின் மேலே சர்வேஸ்வரனுக்கு வரும் கோபத்தை இந்த பலி ஒன்றே அமர்த்தி தயை வருவிக்கிறது. மட்டில்லாத பலனுள்ள இந்த திவ்ய பூசையை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கலாம் என்பது சத்தியம் வழுவாத திருச்சபையினுடைய பூர்வீக காலத்திலிருந்து இந்த நாள் மட்டும் இடைவிடாத வழக்கமானதால் திவ்ய பூசையினாலே அந்த ஆத்துமாக்களுக்கு எவ்வளவு உதவி சகாயம் வரும் என்று சொல்லத்தகும் தன்மை அல்ல. உள்ளபடி யோசனை பண்ணினால் வேத சாட்சிகள் பட்ட சகல வேதனைகளிலும் பெரிய தபோதனர் நடத்தின தவங்களிலும் தர்மவான்கள் கொடுத்த தர்மங்களிலும் திவ்ய பலியானது அதிக மேலானதும் அதிக பலனுள்ளதும் அதிக பிரயோஜனமுள்ளதுமாய் இருக்கிறது என்கிறதினாலே அதெல்லாவற்றையும் விட ஒரு பூசையினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு அதிக சகாயம் அதிக உதவியும் வரும் என்கிறது சரியே.
அது அல்லாமல் சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி தானே பிரதான குருவாக திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்கிறார் என்பதை பற்றி அதனுடைய பலன் அவராலே வருகிறதல்லாமல் பூசையை செய்கிற குருவினாலேயானாலும் பூசையை செய்விக்கிறவரால் என்கிலும் வராது. அதனாலே அந்த பலன் எப்போதும் மட்டுமின்றி குறைவுமின்றி அளவற்றதாயிருக்கிறது என்று சொல்ல வேண்டியதாகும். இது இப்படி இருக்க தங்களுடையவர்களின் ஆத்துமாக்களுக்கு பூரணமான ஆறுதலையும் சரியான இளைப்பாற்றியையும் நித்திய பேரின்பத்தையும் சீக்கிரத்தில் வருவிக்க விரும்புகிறவர்கள் அந்த ஆத்துமாக்களுக்காக அடிக்கடி திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்க செய்வார்களாம். எவனொருவன் செத்த நாளிலேதானே அவனுடைய ஆத்துமத்துக்காக திவ்ய பூசையை பண்ணுவிக்கிறதுமல்லாமல் பின்பு அவன் செத்த 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் 30ஆம் நாளிலும் திவ்ய பூசையை பண்ணுவிக்கிறது திருச்சபையின் சுகிர்க்க வழக்கமாம். மேலும் வருஷாந்தர நாளிலும் அப்படி செய்வது பக்தி உள்ளவர்கள் அனுசரிக்கிற முறைமையாம். கிறிஸ்துவர்களே, உங்களுடையவர்களின் ஆத்துமாக்களை மெய்யாகவே நேசிப்பீர்களானால் திருச்சபையின் இந்த மேன்மையான வழக்கத்தின்படியே செய்வீர்களாக. அந்தோ எத்தனையோ பேர்கள் ஒருமுறை திவ்ய பூசை பண்ணுவித்த பிற்பாடு மரித்தவர்களின் மட்டில் தங்களுடைய கடனெல்லாம் தீர்ந்தாற் போல அவர்களை மறந்து போய் வேறொன்றும் செய்யாது போகிறார்கள். திவ்ய பூசையின் விசேஷ பலன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கிடைக்கும்படிக்கு திவ்ய பூசையை பண்ணுவிக்கிறது அவ்வளவு நன்மையாயிருந்தாலும் அதற்கு செய்ய வேண்டிய செலவு கொடுப்பது எளிதான காரியம் அல்ல. ஆயினும் திவ்ய பூசையை பக்தியோடு காண்கிறவர்களுக்கு ஓர் மகா பலன் வருகிறதினாலே அடிக்கடி திவ்ய பூசை காண்கிறது பெரிய புண்ணியமாயிருக்கிறதும் அல்லாமல் அதனாலே வரும் பலனை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுத்தால் அந்த ஆத்துமாக்களுக்கு வெகு ஆறுதலாயிருக்கும். கடைசியிலே திவ்ய நற்கருணையை பக்தி விசுவாசத்தோடு அடிக்கடி வாங்கினால் அதனாலே வரும் ஞான பிரயோஜனத்தையும் வீழ்த்தியையும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு ஒப்பு கொடுக்கலாம். அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறதற்கு அதுவே ஒரு உத்தம வழியாம். அது எப்படியென்றால், சர்க்குருவான சேசுநாதர் பாடுபட்டு மரித்து தம்முடைய திவ்ய ரத்தத்தினாலே அடைந்த பேறு பலன்களை 7 தேவதிரவிய அனுமானங்களின் வழியாக நமக்கு அளிக்க சித்தமானார். ஆயினும் மற்ற தேவதிரவிய அனுமானங்களெல்லாம் அந்த பேறு பலன்களை பங்கு பங்களை தந்து தேவ நற்கருணை மாத்திரமே எல்லா நன்மைகளின் ஊரணியும் காரணமுமாயிருக்கிற சேசு கிறிஸ்துநாதரை முழுமையும் நமக்கு தந்து அவருடனே ஞான நன்மைகளையும் அடைய பண்ணுகிறது. துளி துளியாய் தண்ணீர் இறைத்து வயலுக்கு பாய்ச்சுவதிலும் மடை திறந்து சம்பூர்ணமாய் பாய பண்ணுவது உத்தமம் என்கிறதைப் போலவும், காசு காசாய் திரவியம் சம்பாதிக்கிறதை விட பெரும் பொக்கிஷத்தை கைக்கொள்ளுவது மேன்மை என்கிறதைப் போலவும், ஞானப்பயிரான புண்ணியங்களை விளைவிக்கவும் தேவ திரவியங்களான பிரசாதங்களை அடையவும் தவதான தர்மம் என்னும் சுகிர்த்த கிரியைகளை செய்வதிலும் தக்க பக்தியோடு தேவ நற்கருணையை வாங்குவது மேலான வழியாம். உயிரோடு இருக்கிறவர்களுக்கு திவ்ய நற்கருணையை அடிக்கடி வாங்குகிறது அவ்வளவு பிரயோஜனம் உள்ளது. உத்தரிக்கிற ஆத்தமாக்களுக்கு ஆறுதல் வருவிக்கிற கருத்தோடு வாங்கினால் அந்த ஆத்தமாக்களுக்கு வருகிற உதவி சகாயம் எவ்வளவு என சொல்லி முடியுமோ? அதனாலே தம்பிமார்களே, உங்களுக்கு ஞான பிரயோஜனமாகவும் உத்தரிக்கிற ஆத்தமாக்களுக்கு ஆறுதலாகவும் அடிக்கடி தக்க பக்தி விசுவாசத்தோடு தேவ நற்கருணை வாங்க பிரியப்பட கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். அர்ச்சியசிஷ்ட மரியாயின் மதுரமான இருதயமே, எனக்கு ஆதரவாயிரும்.
ஜெபிப்போமாக. எங்கள் ஜீவியமும் எழுந்தேற்றமுமாயிருக்கிற சேசுவே, இவ்வுலகத்தை விட்டு பிரிகிறபோது உமது திருச்சரீரத்தையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்கு அன்னபானமாக கொடுத்து வைத்தீரே. இப்படிப்பட்ட உமது அளவில்லாத தயவை பார்த்து மரித்த கிறிஸ்தவர்களுடைய ஆத்துமங்களுக்கு தயை பண்ணும். விசேஷமாய் ஆறுதலற்றவர்கள் பேரில் அதிகமாய் இரக்கம் காண்பித்து யாவரையும் நித்திய ஜீவிய ஊற்றுகளாயிருக்கிற உம்முடைய இராட்சியத்திலே கொண்டு போய் உம்மோடு ஒரு பந்தியிலிருந்து திவ்ய அமிர்தங்களை அனுபவிக்கும்படி கிருபை செய்தருள உம்மை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென்.
இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பூசை செய்விக்கிறது அல்லது பூசை காண்கிறது. இன்றைய நாடுக்கான புதுமை. கொலோனியாவென்ற மாநகரில் அர்ச்சிய சேஷ்ட சாமிநாதர் உண்டு பண்ணின சபையைச் சேர்ந்த பக்தியுள்ள இரண்டு வாலிப சந்நியாசிகள் மேலான சாஸ்திரங்களை படித்துக் கொண்டிருந்தார்கள். இருவரிடத்திலும் நல்ல குணமும் இடைவிடா பக்தியின் பேரில் ஆசையும் படிப்பில் சுறுசுறுப்பும் இருந்தபடியினாலே இவர்களுக்குள்ளே உத்தம நேசம் இருந்தது. தங்களுக்குள்ளே யார் முதலில் சாவானோ அவனுடைய ஆத்துமத்துக்காக வேறொருவன் ஒரு வருஷம் அளவாக திங்கட்கிழமை தோறும் ஒரு பூசையும் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பூசையும் செய்வோம் என்று தங்களுக்குள்ளே உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார்கள். படித்த பிற்பாடு குருப்பட்டம் வாங்கி இருவரும் பிரிந்து தேவ ஊழியத்துக்காக வெவ்வேறு இடத்துக்கு உழைக்கப் போனார்கள். இருவரும் அநேக வருஷமாய் எல்லா புண்ணியங்களையும் செய்து மகா கிருத்தியங்களையும் பண்ணின பிற்பாடு இருவரில் ஒருவர் முந்தி இறந்தார். வேறொருவர் இந்த செய்தியை அறிந்து அவருடைய ஆத்துமத்துக்காக அநேக ஜபங்களை பொழிந்து தவங்களை நடத்தி திரளான கண்ணீர் விட்டதை அன்றி திவ்ய பூசையை மறந்து போனார். ஒரு நாள் அவர் தியானத்தில் இருக்கும்போது இருந்தவருடைய ஆத்துமம் அவருக்கு காணப்பட்டு, என்னை மறந்து போனீரோ, எனக்காக செய்ய வேண்டிய பூசைகளை செய்யாதிருப்பது ஏன் என்றது. அதற்கு அவர் மறுமொழியாக, பூசை பண்ணவில்லை என்பது மெய்தான், ஆயினும் உமக்காக என்னால் ஆன மட்டும் ஜபமும் தவமும் பண்ணினேனே என்றார். அதற்கு மறுமொழியாக அந்த ஆத்துமம், எனது பிரியமுள்ள சகோதரரே, அப்படி சொல்லாதேயும், ஜபமும் தவமும் நான் படுகிற அவதிக்குப் போதாதே. என்னை சுட்டெரிக்கும் நெருப்பை அவிக்க சேசு கிறிஸ்துநாதருடைய திவ்ய ரத்தம்தான் வேணும். நான் அனுபவிக்கிற அகோரமான வேதனைகளிலிருந்து திவ்ய பூசை மாத்திரமே என்னை ரட்சிக்க வல்லதாயிருக்கிறது. அதனாலே முன்னே நாம் இருவரும் உடன்படிக்கை செய்தது போலே எனக்காக நீர் திவ்ய பூசையை ஒப்புக் கொடுப்பீராக என்றது. செய்வேன் என்று இவர் சொல்லவே வந்த ஆத்துமம் மறைந்து போனது. மறுநாள் காலையில் அந்த சந்நியாசியாரும் மடத்திலுள்ள மற்ற குருக்களும் அந்த ஆத்துமத்துக்காக திவ்ய பூசை செய்தார்களாம். அப்படி சில நாள் திவ்ய பூசை செய்த பிற்பாடு மேற்சொன்ன ஆத்துமம் மகா மகிமையோடும் சந்தோஷத்தோடும் திரும்பி வந்து இந்த சந்நியாசியாருக்கு காணப்பட்டு, என் பிரமாணிக்கமுள்ள சிநேகிதரே, எனக்காக செய்யப்பட்ட திவ்ய பூசையின் வல்லபத்தினால் என் உத்தரிப்பு முடிந்தது. இப்போது பரமக்கடவுளான சர்வேஸ்வரனை மோட்சத்திலே பிரத்யட்சமாய் தரிசிக்கப் போகிறேன். அதிலே உம்மை மறவாமல் உமக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி மறைந்து போனது.
1793ஆம் ஆண்டு பாரிஸ் ராஜ்யத்தில் ஒரு பலத்த கலாபம் நடந்தது. ஆஸ்தியுள்ள ஒரு மனுஷன் பாரிஸ் நகரத்துக்கு வந்து அங்கே எவ்வித அக்கிரமங்களையும் செய்து மற்ற குழப்பக்காரரோடு சேர்ந்து குற்றமில்லாத திரளான ஜனங்களை வெட்ட உத்தரவு பண்ணினான். ஒரு ராத்திரி ஒரு ஆற்றின் பாலத்தின் மேல் அவன் போகும்போது குழப்பக்காரர் 2 பேர் அவனுக்கு எதிரே வந்து மகா கோபத்தை காட்டி, இப்போது உன்னை குத்துவோமோ அல்லது ஆற்றிலே தள்ளுவோமோ, இவ்விரண்டில் உமக்கு எது தேவை, தெரிந்து கொள் என்றார்கள். அப்போது ஒருவரும் இல்லாத நடுச்சாம நேரமாயிருந்ததினாலே தப்பித்துக் கொள்ளுகிறதற்கு சமயமில்லை என்று கண்டு என்னை ஆற்றிலே தள்ளுங்கள் என்றான். என்ற உடனே அவனை வெள்ளப்பெருக்காய் ஓடுகிற ஆற்றிலே தள்ளி போட்டார்கள். அவன் அலைகளுக்குள்ளே அமிழ்ந்து சாகப் போகிற நேரத்தில் சர்வேஸ்வரனுடைய மட்டுக்கடந்த கிருபையால் மனம் திரும்பி தன் இருதயத்தில் பிரார்த்தித்ததாவது: ஓ சர்வேஸ்வரா, நான் ஜீவித்த பிரகாரத்துக்கு நரகமே எனக்கு கதியே அல்லாமல் வேறல்ல. ஆனாலும் என் பேரில் இரக்கமாயிரும் கர்த்தாவே, இரக்கமாயிரும் என்ற உடனே அவன் அலைகளோடே உருண்டு புரண்டு இறந்தான். கரை காணாத கருணா சமுத்திரமான கிருபை நிறைந்த சர்வேஸ்வரன் அந்த துரோகியை மன்னித்து அவன் ஆத்துமத்தை உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு போக தீர்வையிட்டார். அந்த மனுஷனுக்கு பக்தியுள்ள ஒரு மகள் மாத்திரமே இருந்தாள். தன் தகப்பன் நிச்சயமாகவே நரகத்துக்கு போயிருப்பான் என்று அவள் நினைத்து துக்கமிகுதியினாலே பாஸ் பட்டணத்தை விட்டு வேறு தேசத்துக்குப் போய் அங்கே ஓயாமல் அழுது கொண்டிருந்தாள். அநேக வருஷத்துக்கு பிற்பாடு தேவ உத்தாரத்தின்படியே அந்த மனுஷனுடைய ஆத்துமம் தன் மகளுக்கு தரிசனமாகி தனக்கு மரண வேளையிலே சம்பவித்ததெல்லாம் அறிவித்து, நான் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே பொறுக்க முடியாத வேதனைகளை அனுபவிக்கிறேன் என்கிறதினாலே எனக்காக அநேக பூசைகளை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி மறைந்து போனது. அந்த பக்தியுள்ள மகளானவள் யாதொரு தாமதமின்றி குருவானவரிடத்தில் வந்து, நீரும் சுற்றமிருக்கிற எல்லா குருக்களும் என்னுடைய கருத்துக்காக நான் போதும் என்று சொல்லும் அளவுக்கு தினந்தோறும் திவ்ய பூசை செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அவள் கேட்டுக்கொண்டபடி ஒரு மாதத்துக்கு அதிகம் அநேக குருக்கள் திவ்ய பூசை பண்ணின பிறகு அந்த மனுஷனுடைய ஆத்துமம் தன் மகளுக்கு திரும்ப காணப்பட்டு, என் மகளே, என்னுடைய உத்தரிப்பு காலம் முடிந்தது, இதோ மோட்சத்துக்குப் போகிறேன் என்று சொல்லி மறைந்து போனது. அப்போது அந்த பக்தியுள்ள மகள் சந்தோஷப்பட்டு குருவானவரிடத்தில் நடந்ததெல்லாம் வெளிப்படுத்தினாள். கிறிஸ்தவர்களே, இவ்விரண்டு சுகிர்த்த புதுமைகளினாலே திவ்ய பூசையானது உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு எவ்வளவு ஆறுதலாயிருக்கிறது என்று அறிய வேண்டியதுமல்லாமல், மனுஷனானவன் எவ்வளவு அவலமான சாவை சாகிறது போல காண்பித்தாலும் அவனுடைய ஈடேற்றத்தின் பேரில் அவநம்பிக்கையாய் இருக்கக்கூடாது. அதனால் உங்களாலே கூடுமான மட்டும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக அடிக்கடி திவ்ய பூசை ஒப்புக் கொடுக்க செய்ய வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம்.
அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.